வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கு நாம் எடுத்த காரியத்திலே வெற்றி கிடைக்க ஒரு மந்திரத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஒரு செயலை தொடங்கும் முன் அந்த காரியம் வெற்றி பெற ஏதாவது ஒரு தெய்வத்தை வணங்கி பின் அந்த காரியத்தை நாம் தொடங்குவோம். இதற்காக ரோமரிஷி என்ற சித்தர் அருளியுள்ள காப்பு பாடலை நாம் பார்ப்போம். இது நடைமுறையில் உள்ள ஒரு வித்தை. நல்ல செயலாக இருக்க வேண்டும், தீய செயலுக்கு இதனை நாம் பயன்படுத்தக்கூடாது. பாடலை இப்பொழுது பார்ப்போம். காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்ம சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே என்று இந்த பாடலை வந்து நாம் மூன்று முறை கூறி முடிக்க வேண்டும். நாம் அனைவரும் இதனை பயன்படுத்தி வாழ்க்கையில் வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன்.